உங்களுக்கு எந்த வகையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது, எந்த வகையில் நமது பகுதியில் ட்ரக்ஸ் பாவனை, மதுபோதை பாவனைகள் சம்பந்தமாக காணப்படுகின்ற என்பது தரவுகள் மூலமாக தற்போது உங்களுக்கு தரலாம் என்று நான் நினைக்கின்றேன். இந்த தரவானது மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள 15 போலீஸ் நிலையங்கள் இருக்கின்றது. முதல் குறிப்பிடப்பட்டிருந்தது 16 போலீஸ் நிலையங்கள் என்று சொல்லி தற்போது அது 15ஆக மாறியுள்ளது. காரணம், மங்களகம போலீஸ் ஸ்டேஷன் இதற்கு முதல் அம்பாறை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்டதாக இருந்தது. அது மங்களகம பிரதேசமானது மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு உரித்தான ஒரு பகுதி என்பதால் தற்போது அது மட்டக்களப்பு போலீஸ் பிரிவுக்கு அது இணைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மங்களகம போலீஸ் ஸ்டேஷனும் தற்போது மட்டக்களப்பு பிரிவிற்குள்ளாக 15 போலீஸ் நிலையங்களை கொண்ட அமைப்பாக காணப்படுகின்றது. இதில் எடுத்துக்கொண்டால் முதலில் காணப்படுவது ஹெரோயின் சம்பந்தமான எந்த அளவுக்கு போலீசாரினால் அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், காத்தான்குடி பகுதியில் 66, அதாவது நான் இதை எடுத்துக்கொண்டிருக்கிற 2 வருடங்களை நான் தரவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இதன் மூலமாக நமக்கு நமது பிரதேசத்தில் அதிகரிக்கின்றதா பாவனை அல்லது குறைகின்றதா என்பது சம்பந்தமாக எடுத்து காட்டுவதற்காகத்தான் நான் இந்த தரவுகளை எடுத்துள்ளேன். இந்த தரவுகள் மூலம் காத்தான்குடி பிரதேசத்து போலீஸ் பிரதேசத்துக்கு உட்பட்ட பகுதியை பார்த்தால் ஹெரோயின் பாவனையானது 66 பேர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதில் இந்த தரவுகளோடு அதன் அளவுதான் நான் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள மில்லிகிராம் அளவில் குறிப்பிடப்பட்ட 35,132 மில்லிகிராம் அளவுக்கு கைது செய்யப்பட்டுள்ளது. அதோட ஐஸ் என்ற போதைப் பொருட்களை பார்த்தால் 99 பேர் கைது செய்யப்பட்டு வழக்கு நடவடிக்கை மேற்கொண்டு அதில் 2,26,791 மில்லிகிராம் அளவு கைது செய்யப்பட்டுள்ளது. அதோடு கஞ்சா எந்த அளவுக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால் 147 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக எந்த அளவுக்கு என்று சொன்னால் 37,62,450 மில்லிகிராம் அளவு கைது செய்யப்பட்டுள்ளது. ஏனைய அதாவது சட்டவிரோத மதுபானங்கள் சம்பந்தமாக எடுத்துக்கொண்டால் 340 கூடுதலாக எமது இதற்கு முதல் விரிவுரைத்த டாக்டர் அவர்கள் குறிப்பிட்டது இது சம்பந்தமாக மிக்க இந்த இவைகளோடு மிகவும் ஒத்துழைத்து போகும், போட்டி போட்டுக் கொண்டு போகக்கூடிய ஒரு நிலைப்பாடுதான் சட்டவிரோத மதுபான பாவனைகள் சம்பந்தமாக இருக்கின்றது. 340 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் 2023ஆம் ஆண்டில் சட்டவிரோத போதை, அதாவது சட்டவிரோத மதுபானம் சம்பந்தமாக மட்டும். அந்த வகையில் எடுத்துக்கொண்டால் கைது செய்யப்பட்ட அளவு மில்லி லீட்டர் அளவில் காணப்பட்டுள்ளது. லீட்டர் அளவில் எடுத்துக்கொண்டால் 2007 லிட்டர் அளவுகள் கைது செய்யப்பட்டுள்ளது. அதில் ஏனைய மது போதைகள் சம்பந்தமாக இரண்டும், தற்போது இந்த விடயங்கள் சம்பந்தமாக, அதாவது ஹெரோயின், ஐஸ், கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் சம்பந்தமாக கைது செய்யப்பட்டவர்கள் தற்போது இன்னும் 26 பேர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். இவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருப்பது என்பது இவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்ட பின் அல்ல, போலீசாரின் விசாரணைக்கு அமைய இவர்கள் ரிமாண்ட் தடுப்பில் தற்போது வைக்கப்பட்டுள்ளார்கள். போலீசார் அதுக்கு எதிர்ப்பான வகையில் அறிவித்ததின் கோர்ட்டின், அதாவது நீதிமன்றங்கள் மூலமாக. அடுத்தது நாம் எடுத்துக்கொண்டால் இது கொக்கட்டிச்சோலை பிரதேசம். கொக்கட்டிச்சோலை பிரதேசத்தில் நாம் பார்த்துக்கொண்டால்